வணக்கம். ஸ்ரீ வாசவி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, திண்டுக்கல்ல இருந்து 10 கிலோமீட்டரில் விரலிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர்லேருந்து ரைட் சைடு 1.5 கிலோமீட்டர் உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தவசி மேடை அப்படிங்கிற இந்த திருத்தலத்தில் தான் மகாலிங்கேஸ்வரருடைய சன்னிதானம் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலினுடைய சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா எதை சொல்கிறது எதை விடுறது அப்படிங்கிறதே வந்து தெரியல. அனுபவபூர்வமாக உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த வீடியோவையே நான் வந்து போடுறேன். அதாவது இந்த கோயிலில் வந்து மகாலிங்கேஸ்வரருடைய சன்னிதானம் வந்து இது எத்தனை வருஷங்களுக்கு வருடம்னு சொல்ல முடியாது, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே இந்த கோயில் இருக்குது அப்படிங்கிறது வந்து யாருனாலையும் வந்து கணிக்க முடியல. அந்த வகையில் இந்த கோயிலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாசி சிவன் ராத்திரி வந்து ரொம்பவே விசேஷம். மாசி சிவன் ராத்திரியிலேருந்து 30 நாட்களுமே சூரிய பகவானுடைய கதிர்வீச்சுகள் வந்து மகாலிங்கேஸ்வரர் மேலே வந்து படும். நேர் இவர் சன்னிதானத்துக்கு எதிரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைரவருடைய சன்னிதானம் வந்து அமைஞ்சிருக்கு. பைரவருடைய சன்னிதானத்தில் மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அஸ்தமிக்கும் போது அந்த வெளிச்சம் வந்து ஏற்படுறதா வந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மரகதவள்ளி தாயாரினுடைய சன்னதி. இப்போ உள்ளே நீங்கள் போகும்போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பைரவர்கள் வந்து வாசல்லையே வந்து படுத்திருக்காங்கங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். இதெல்லாமே வந்து நீங்கள் கண்கூட வந்து உணர முடியும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே போகும்போதும் சரி, முன்னாடி வந்து விநாயகரனுடைய சன்னிதானமும் முருகருடைய சன்னிதானம் இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து போகும்போது தான் மகாலிங்கேஸ்வரனுடைய சன்னிதானம் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த விநாயகர் இது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முருகனுடைய சன்னிதானம் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே மகாலிங்கேஸ்வரனுடைய சன்னிதானத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அடர்ந்த காடுன்னே சொல்லலாம். இப்போ இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகா நட்சத்திரத்தில் வந்து பிறந்தவங்களும் சரி, மகா நட்சத்திரத்தில் ராசி லக்னம் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை மகா நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, பாதிக்கப்பட்டவங்கனாலும் சரி, யார் வேணும்னாலும் சரி, இந்த கோயிலுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இப்போ இந்த கோயிலில் இருக்கிற இந்த சிவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நினச்சி வந்த காரியத்தை பைரவருடைய இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எதற்கு அமைஞ்சதுங்கிறது இந்த கோயிலில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது பைரவ சிவ சன்னிதானத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைரவருக்கு வந்து வடகிழக்கு மூலையில தான், ஈசானிய மூலையில தான் வந்து பைரவருடைய இது வந்து அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாலிங்கேஸ்வரர் தான் அப்பானும் பைரவர் வந்து மகனாவும் காட்சி கொடுக்குற இடம் வந்து இந்த தவசி மேடையில் இருக்கக்கூடிய மகாலிங்கேஸ்வரனுடைய திருத்தலம். இந்த கோயிலுக்கு வந்து அதாவது பரத்வாஜ் முனிவர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.
இன்னும் நிறைய சித்தர்கள் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சித்தர் வந்து உயிரோட ஜீவசமாதி அடைஞ்சதாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த பரத்வாஜ் சுவாமி, அதாவது மகரிஷினுடைய ஆசிரமம்னு இதை வந்து கேட்டாலே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த தவசி மேடை என்ட்ரன்ஸ்லேயே வந்து நீங்கள் இந்த கோயிலை கேட்டிங்கனாலே வந்து சொல்லுவாங்க. பரத்வாஜ் சுவாமிகளுடைய ஜீவசமாதி வந்து பார்த்தீங்கன்னா 16 அடி முளத்தில் வந்து அவர் மகாலிங்கேஸ்வருக்கு நேர் எதிர்த்த மாதிரி வந்து படுத்திருக்காரு, ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. தன்னை அதாவது மகாலிங்கேஸ்வரரை வந்து தரிசனம் செய்யறதுக்கு வர்ற பக்தர்கள் வந்து தன்னுடைய உடம்பை வந்து மிதிச்சிட்டு தான் வந்து அவரை தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து அவர் படுத்திருக்கிறதாவும் வந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வந்து பரத்வாஜ் சுவாமிகளுடைய ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிற இடம். இந்த ஆலயத்தை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதி வந்து இருக்குது. இங்கே இருக்கிற பைரவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு விசேஷமான அமைப்பில் இருக்குது. அது நீங்கள் இங்கே நேரில் வரும்போது நீங்கள் அது எந்த மாதிரிங்கிறத ஃபீல் பண்ணுவீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைரவர் இருக்கக்கூடிய சன்னிதானம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூட்டு வந்து போட்டிருக்காங்க. அதாவது பக்தர்கள் வந்து தங்களோட பிரச்சனைகளுக்காக இந்த பூட்டை வந்து பூட்டிட்டு சாவியை வந்து அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. திரும்ப அவங்களோட பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் இந்த வந்து பூட்டை வந்து ஓப்பன் பண்ணிட்டு இந்த இதை எடுத்துகிட்டு பூட்டை வந்து எடுத்துகிட்டு போகிறதாவும் வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி வம்பு வழக்குகள் இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய பிரச்சனைக்கு வந்து
திண்டுக்கல் மாவட்டத்தில் சரிதா மிக முக்கியமான ஊர் தவசி மேடை. ஊர் தவசி மேடை அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். இந்த தவசி மேடையில் ஏன் தவசி மேடைன்னு சொல்கிறாங்க? இங்கே பரத்வா மகரிஷி அவர் 16 முழம் உள்ளவர். அவர் தவம் பண்ணி இருக்கிறதுனால பரத்வா மகரிஷி தவம் பண்ண இடம் தவசி மேடை என்று சொல்லப்படுகிறது. தெரியுதா? அதே மாதிரி இதுக்கு இன்னும் பல பெயர்கள் உள்ளன. தவசி மேடை, தவசி மாபுரம், தவசி மாபுரி, தவசி விக்கூடம், தவசி மாமலை, தவசி மாமடு என்று போய்கொண்டே இருக்கும். காரணம், இந்த ஊரினுடைய அமைப்பும் அதனுடைய முக்கியத்துவமும் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த இடத்துல இருக்கிற ஆசிரமத்துக்கு வந்த எத்தனையோ கோடிக்கணக்கான சித்தர்களும் பெரியவர்களும் ஆன்றோர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்ததின் காரணமாக அவர்கள் இந்த இடத்தினுடைய மதிப்பை அறிந்திருப்பதின் காரணமாக இதற்கு அப்படி ஒரு பெயர் ஏற்பட்டது. தவசி மேடை என்று பெயர் ஏற்பட்டது. இந்த ஊர்
இவருடைய ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குங்க. அப்போ சரிங்க.
ஜீவசமாதி, பரத்வா மகரிஷியினுடைய ஜீவசமாதி இங்கே இருக்குது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதுதான் 16 முழத்தில் இருக்குது. என்ன எத்தனை முழம்?
சரிங்க.
16 முழத்தில் இருக்குது அவர் ஜீவசமாதி. தலைமாடு தென்புறத்தில் தலை வைத்து வடக்கு புறமாக கால் நீட்டி இருக்கிறார். தெரியுதா? அந்த மாதிரி நீட்டி இருக்கிறார். அவர் என்னை மிதித்து செல்லுங்கள் என்று மக்களிடம் சொல்லுகிறார்.
மகா நட்சத்திரக்காரங்க இங்கே வந்தால் நல்லதுங்களா?
தெரியுதா? ஆமாம்.
சரிங்க. மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம்
மக நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரம் மிக முக்கியமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இங்கு வந்து பகவானை கடவுளை வணங்கினால் அவர்களுடைய தோஷங்கள் குறையும். அப்போ மக நட்சத்திரத்தில் உள்ளவங்க வந்தால் இந்த இடத்துல நல்லா இருக்கும். மக நட்சத்திரத்தினுடைய தெய்வம் மகாலிங்கேஸ்வரர் அங்கே இருக்கார். அவர் தான் பெரியவர் இங்கே.
சரி.
சரிதா? மகாலிங்கேஸ்வரருங்கிறவர் தான் பெரியவர். அதுக்கு பின்னாடி 2 பேர் இருக்காங்க, விநாயகர், முருகன். அம்மா 2 பேர் இருக்காங்க இந்த பக்கத்தில். தென்புறத்தில் அம்மாவனுடைய கோவில், அதாவது மரகதவள்ளி மாணிக்கவள்ளி என்ற இருவருடைய கோவில் உள்ளது. சரிதா? அதுக்கடுத்தபடி நேரடியாக அந்த பக்கத்தில் வடக்கு புறத்தில் என்ன இருக்குது? பெரியசாமி ஐயா, அவர் வந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக இருந்தவர். அவர் அந்த இடத்துல வந்து தவம் பண்ணி உயிரோடு அடக்கமாக இருக்கிறாரு அவர். சரிதா? இதுதான் இங்கே இருக்கக்கூடியது. அடுத்தபடி இதை வந்து என்னை மிதித்து செல்லுங்கள் என்று பரத்வா மகரிஷி சொல்லியிருப்பதால் மக்கள் எல்லோருமே அவருடைய சமாதியில் மிதித்துத்தான் செல்வார்கள். இதுதான் அதில் உள்ளது.
எந்த கிழமைகள்ல இங்கே விசேஷமாக இருக்குங்க?
பொதுப்படை எல்லாம், அதாவது வெள்ளிக்கிழமை தான் மிக முக்கியம்.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை தான் மிக முக்கியம். இந்த நாளில் வந்து புரட்டாசி மாதம் இதுக்கு நல்லது அவருக்கு.
சரிங்க.
புரட்டாசி மாதம் அவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி விசேஷ நாள் என்ன இருக்கோ அத்தனையும் இதுக்கு பொருந்தும். அத்தனை நாள்லேயும் வரலாம், அத்தனை நாள்லேயும் சாமியை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். புரியுதா? வருகின்றவர்களுக்கு அந்த இடத்தில் பூஜாரி திருநீர் கொடுத்து அனுப்புவார்.
சரிங்க.
சரியா?
சரிங்க.
பொதுவாக தவசி மேடையில் திருநீறு பூசி அந்த திருநீரை மக்கள் அணிவித்தால் அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு ஏற்படும் நோய்களும் மற்ற இதுகளும் இதாகி போயிடும். நோய்கள் தீர்ந்து போயிடும், முன்னேற்றம் ஏற்படும், நல்லபடியாக இருக்க இயலும்.
சரிங்க. மகாலிங்கேஸ்வரர், அதாவது மகாலிங்கேஸ்வரருடைய திருக்கோயில் இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரத்வாஜ சுவாமிகளுடைய தலைப்பகுதி இருக்கிற இடம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் வரைக்குமே 16 முழத்துக்கு வந்து அவர் படுத்திருக்கிறதா ஒரு ஐதீகம்.
இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புற்றுகள் வந்து இருக்குது. இந்த புற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான அமைப்பில் இருக்குது. அதாவது இங்கே நிறைய தடவை வந்து இந்த புற்றுல இருந்தே நாகங்கள் வந்து காட்சி கொடுத்ததா வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இந்த புற்றும் வந்து எப்போ உண்டானது அப்படிங்கிறதே வந்து யாருக்கும் தெரியாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த புற்றை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வந்து ஒரு பழமையான ஒரு புற்றா இருக்குது அப்படின்னு. இந்த மண்ணில் கால் வைக்கும் போதே இதனுடைய வைப்ரேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தினாலையுமே உணரக்கூடிய வகையில் இந்த ஆசிரமம் வந்து பரத்வாஜ் சுவாமி மகரிஷினுடைய ஆசிரமம் வந்து அமைஞ்சிருக்கு. இதனுடைய விசேஷங்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாருமே உணரணும், செய்யணும். உங்களுக்கு விருப்பம்